தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையை அடுத்துள்ள பாரப்பத்தி கிராமத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தவெக தொண்டர்கள் சாறை சாறையாக வந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் இந்த மாநாட்டில் பங்கேற்க வந்த தவெக தொண்டர்கள் வலையன்குளம் கருப்பண்ண சுவாமி கோயிலில் சாமி கும்பிட்டனர். பின்பு மாநாடு சிறப்பாக வெற்றியடைய வேண்டி 108 தேங்காய் உடைத்து வேண்டிக் கொண்டனர். தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு என்ற பாடலுக்கு குத்தாட்டமும் போட்டனர்.
இரண்டாவது மாநில மாநாடு, முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் வெற்றி மாநாடு, இது இரண்டாவது மாநாடும் மதுரையில் கள்ளழகர் இறங்குற வழியில் இறங்குற திருவிழா மாதிரி ஒரு மிக சிறப்பான ஒரு திருவிழா மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது மாநாடு. அதனால் இந்த மாநாடு நடக்கிற லைனில் வளையங்குளம் கருப்புசாமி கோயிலில் நல்லபடியாக அந்த மாநாடு நடக்கணும்னு வேண்டி அந்த கருப்பண்ண சாமியை வேண்டி 108 தேங்காய் உடைச்சி பூஜையை ஆரம்பித்து மாநாடு கிளம்பிட்டோம். இது வெற்றி மாநாடு. தளபதிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநாடுலாம் ஒரு அன்னைக்கு காலையில் வருவாங்க, மதியம் வருவாங்க. 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி அந்த மாநாடு பார்க்கறதுக்கு மக்கள் வந்து கூட்டம் அலையும் போது அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமையணும்னு கடையில் வேண்டிக்கிட்டோம்.
இதேபோல் வந்தவாசி தொகுதியிலிருந்து வந்த பெண்கள் மண்டியிட்டு விஜய் முதல்வராக வேண்டி நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டனர்.